கோயிலுக்கு போவது ஹாபியா வரக்கூடாது, ஜபம் பண்ணுவது ஹாபியா வரக்கூடாது, ஆராதனை செய்வது ஹாபியா இருக்கக்கூடாது. ஹாபி வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரியாலிட்டி வெளியே போயிடும், ஹாபியே ரியாலிட்டியா மாறிடும். கொர்நேலியு யார் என்று சொன்னால் ஒரு அந்நிய மதத்துக்கு சேர்ந்தவன், not Hebrew. ஒரு நாளும் பைபிள் படித்தவன் அல்ல. இவருக்கு தெரியாதா தன்னுடைய மதத்துல இப்படி ஒரு தேவதூதன் இருந்தாரா? கொஞ்சம் கூட யோசிக்கிறது இல்ல. அந்த தரிசனத்தை பார்த்து பயந்து போன இவர் ஆண்டவனே என்று சொல்லுங்க. ஆக்சுவலி தேவதூதனை ஆண்டவன் என்று கூப்பிடக்கூடாது. ஹாபி எப்பொழுது வாழ்க்கையில இருக்கோ ரியாலிட்டியை யோசிக்க விடாது. ரியாலிட்டியை போதித்தாலும் அது மறுபடியும் ஹாபிக்குள்ளவே நம்மளை கொண்டு போவோம்.